அத்தியாயம் நூற்று எழுபத்தாறு. பங்களிப்பு புள்ளிகள் சமமாக பிரிக்கப்படுமா? பாகம் மூன்று. ஹாவ்யூ முன்னும் பின்னும் நடந்து, பின்னர் வயிற்றை கீழே வைத்து படுத்து, கண்களை மூடினான். அவனது மூன்று தலைகளில் உள்ள ஆறு கண்களும் மெல்லிய ஊதா நிற ஒளியை வெளியிடத் தொடங்கின. இது ஒரு பெரிய ஆன்மீக ஆற்றல் ஒளியை உருவாக்கியது. இந்த நிலையில் லாங் ஹாப்சென் மெல்லியதாக உணர்ந்தான், ஹாவ்யூ ஒரு பயிற்சி நிலைக்கு சென்றுவிட்டான் என்று. ஒரு மந்திர மிருகம் இப்படி ஆன்மீக ஆற்றலை நேரடியாக பயிற்சி செய்யும் திறனை பெற்றிருப்பது மிகவும் அரிது. பெரும்பாலான மந்திர மிருகங்கள் தங்கள் இயற்கையான பரிணாம வளர்ச்சியை நம்பியே தங்கள் திறன்களை மேம்படுத்துகின்றன. ஆனால் லாங் ஹாப்சனுக்கு இதை பற்றி அதிக அறிவு இல்லாததால் இது அவனுக்கு வித்தியாசமாக தோன்றவில்லை. லாங் ஹாப்சன் இந்த நிலைக்கு சென்ற சிறிது நேரத்தில் வெளியே அவசரமான காலடி ஓசைகள் கேட்டன. கதவு தட்டப்பட்டு பேங் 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 என்ற சத்தங்கள் எழுந்தன. லாங் ஹாப்சன் இருக்கிறானா? இராணுவ அமைச்சகத்தின் உத்தரவு. உடனே அறிக்கை செய்ய வரவேண்டும். இந்த வார்த்தைகள் மென்மையாக ஒலித்து பயிற்சி நிலையில் இருந்த அனைவரையும் உடனே எழுப்பின. லாங் ஹாப்சன் புருவங்களை சுருக்கி படுக்கையிலிருந்து குதித்து இறங்கினான். இராணுவ உடைகளை அணிந்து மற்றவர்களின் பார்வைகளுக்கு இலக்கானான். கையால் ஒரு சிறிய சைகை செய்து அவர்கள் தங்கியிருந்த அறையின் கதவை நோக்கி நடந்தான். கதவில் ஒரு முழு இராணுவ உடையில் இருந்த ஒரு வீரன் நின்றிருந்தான். இருபதுகளில் இருப்பவன் போல் தோன்றினான். முகத்தில் தீவிரமான பாவனை. வணக்கம், நான் லாங் ஹாப்சென். இந்த இளைஞனை பார்த்ததும் அந்த வீரன் சற்று திடுக்கிட்டான். லாங் ஹாப்செனின் அழகிய தோற்றம் ஒரு மூச்சடைக்க வைக்கும் உணர்வை தந்தது. அவனுக்கு ஒரு வணக்கம் செய்து, என்னுடன் வாருங்கள், இராணுவ அமைச்சகம் உங்களை உடனே அறிக்கை செய்ய உத்தரவிட்டுள்ளது என்றான். சரி, என்ன நடக்கிறது என்று புரியாவிட்டாலும் லாங் ஹாப்சன் அவனுக்கு வணக்கம் திருப்பினான். நானும் உன்னுடன் வருகிறேன் என்று கையேர் எப்போது வந்தாளோ தெரியவில்லை, லாங் ஹாப்சனின் பக்கத்தில் நின்றாள். லாங் ஹாப்சன் புன்னகைத்து, ஒன்றுமில்லை, நீ ஓய்வு எடு, நான் விரைவில் திரும்பி வருகிறேன் என்று சொல்லி அந்த வீரனை பின்தொடர்ந்தான். கையேர் அங்கேயே நின்று புருவங்களை சுருக்கினாள். லாங் ஹாப்சனின் காலடி ஓசைகள் கேட்காமல் போன பிறகு அறையின் கதவை மூடினாள். படுக்கையில் அமர்ந்திருந்த சிமா சியான் முணுமுணுத்தான், இவ்வளவு இரவில் ஆளை அழைப்பது இராணுவ அமைச்சகம் உண்மையில் வெட்கமில்லாமல் இருக்கிறது. லின் சின் சிரித்து, ஒருவேளை இன்றைய என் அற்புதமான நடிப்புக்கு கௌரவம் கொடுக்கவா என்று கேலி செய்தான். அந்த வீரனின் வழிகாட்டுதலில் லாங் ஹாப்சன் மீண்டும் நகர வாயிலை நோக்கி சென்றான். வழியில் மிகவும் கடுமையான இரத்த வாசனை அவனை தாக்கியது. அவர்கள் வெளியேறிய பிறகு நகரத்தில் போர் இன்னும் தீவிரமாகியிருந்தது தெளிவாக தெரிந்தது. அந்த வீரன் அவனை முன்னணிக்கு அழைத்துச் செல்லவில்லை, மாறாக நகர மதில்களுக்கு பின்னால் மூன்று மீட்டர் உயரமுள்ள ஒரு பாதையில் இரண்டாவது மாடிக்கு அழைத்துச் சென்றான். நகர வாயில் கோபுரத்திற்கு முன்பு செல்லாததால் லாங் ஹாப்சன் ஒவ்வொரு மந்திர பண்புகளின் மிகப்பெரிய மந்திர ஆற்றலை உணர்ந்தான். அது இப்போது பைத்தியமாக வளர்ந்து கொண்டிருந்தது.
நகர வாயில் கோபுரத்திற்குள் நுழைந்தவுடன் லாங் ஹாப்சென் ஒரு ஆச்சரியமான காட்சியைக் கண்டான். முதலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மந்திரவாதிகளைக் கண்டான். முன்னால் மந்திரங்கள் தொடர்ந்து வெளியிடப்பட்டு பின்னால் இருந்தவர்கள் அதை பிடிக்க முயன்றனர். பத்து குழுக்கள் மந்திரவாதிகள் தொடர்ந்து மந்திரங்களை வெளியிட்டனர். அவர்களுக்கு முன்னால் ஏராளமான பாதிரியார்களும் காவல் நைட்களும் இருந்தனர். தொலைவில் பார்க்கையில் எக்ஸார்சிஸ்ட் நகர மதில்களின் முன்பு ஒரு பெரிய தங்க ஒளிவட்டம் உருவாகி இருந்தது. எந்த எதிரியும் அதில் ஏற முடியவில்லை. ஆனால் பேய்களின் முக்கிய படைகள் எங்கும் நிறைந்து வானில் ஒரு கருப்பு எதிரிகளின் கூட்டம் உருவாகியிருந்தது. தொடர்ந்து வெடிக்கும் சத்தங்கள் எழுந்தன. ஒளி குண்டுகள் பயங்கரமாக வெடித்து பேய்களின் முக்கிய படைகளுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தின. இந்த காட்சி லாங் ஹாப்சனை முற்றிலும் பேச்சற்றவனாக்கியது. மனிதர்கள் பக்கமோ பேய்கள் பக்கமோ இந்த போர்க்களத்தில் எல்லோரும் மிகச் சிறியவர்களாகத் தோன்றினர். அந்த வீரன் லாங் ஹாப்சனை அறையின் நடுவே நேராக அழைத்துச் சென்றான். ஒரு பார்வையில் செங்லிங்ஜின் அங்கு நின்று மற்றவர்களுக்கு கட்டளையிடுவதைக் கண்டான். செங்லிங்ஜினின் முகம் தீவிரமாக இருந்தது. அவனது கண்கள் குளிர்ச்சியாக மின்னின. பத்து மீட்டர் தொலைவில் இருந்தாலும் லாங் ஹாப்சன் அவனது கொலை வெறியை உணர்ந்தான். அவனருகில் குறைந்தது ஒரு டஜன் தளபதிகள் நின்றிருந்தனர். ஒவ்வொருவரும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆற்றலை வெளியிட்டனர். ஐந்தாம் படி முதல் தரத்தில் இருந்த லாங் ஹாப்சனால் அவர்களுடன் ஒப்பிட முடியாது. அறிக்கை: லாங் ஹாப்சனை அழைத்து வந்தேன் என்று அவனை அழைத்து வந்த வீரன் அருகிலுள்ள வெடிக்கும் சத்தங்கள் மிகவும் உரத்தவையாக இருந்ததால் மிகவும் உரத்த குரலில் கத்தினான். செங்லிங்ஜின் சற்று கண்களை திருப்பி லாங் ஹாப்சனை ஒரு பார்வை பார்த்து உடனே ஒரு உத்தரவை அனுப்பினான். அவனருகில் சென்று லாங் ஹாப்சென் நேராக நின்று செங்லிங்ஜினுக்கு வணக்கம் செய்தான். செங்லிங்ஜின் அவனை ஒரு பார்வை கூட பார்க்காமல் காவல் நைட்களுக்கு கட்டளையிடுவதை தொடர்ந்தான். வானில் பறக்கும் நைட் குழுவை திரும்ப அழைத்து ஓய்வு எடுத்து மறுசீரமைப்பு செய்யச் சொல்லுங்கள். சம்மனர் குழு பறக்கும் மந்திர மிருகங்களை அழைத்து அவர்களுக்கு பதிலாக அனுப்ப வேண்டும். அறிக்கை: தலைவர், பிரகாசமான தேவதைகள் நைட் படை தயாராக உள்ளது. அறிக்கை: இரவின் அசாசின்கள் தயாராக உள்ளனர். செங்லிங்ஜினின் கண்கள் ஒளிர்ந்தன. பக்கவாட்டில் பார்த்து பாதுகாப்பை நடத்துவதற்கு என் இடத்தில் இருங்கள். இந்த பேய்களின் கூட்டம் அவர்களுக்கு பெரும் இழப்பு ஏற்படுத்தாவிட்டால் அவர்கள் விடமாட்டார்கள். தலைவர், நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று தளபதி ஆச்சரியத்துடன் கேட்டான். செங்லிங்ஜின் தலையை அசைத்து, தலைமை தளபதியாக வீரர்களின் உற்சாகத்தை உயர்த்துவது என் கடமை இல்லையா? அதைத்தான் செய்யப் போகிறேன் என்றான். லான் யானியு என்று செங்லிங்ஜின் உரத்த குரலில் கூவினான். இந்த அடியாள் இங்கே இருக்கிறேன் என்று நீலமலை மந்திரவாதி உடையணிந்த லான் யானியு அருகிலிருந்து அவனை நோக்கி முன்னேறினாள். அவளை பார்த்ததும் லாங் ஹாப்சென் உள்ளுக்குள் அதிர்ந்தான். இவள் கையேரின் தாய். கையேருடன் ஒரே படுக்கையில் இருந்ததை இவள் பார்த்த காட்சி நினைவுக்கு வந்து அவனுக்கு அசௌகரியமாக இருந்தது.
சற்று முன்னோக்கி வளைந்து அவளுக்கு வணக்கம் செய்தான். லான் யானி அவனை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை, செங்லிஞ்சினை மட்டும் கவலையுடன் பார்த்தாள். செங்லிஞ்சின் ஆழமான குரலில், சிறிது நேரத்தில் நான் பிரகாசமான தேவதைகளையும் இரவின் அசாசின்களையும் வழிநடத்தி முன்னால் சென்று எதிரிகளை வெட்டி அழிக்கப் போகிறேன். நான் வெளியேறிய பிறகு மந்திரவாதி படை மந்திர சக்தியை சிக்கனப்படுத்த வேண்டாம், எங்கள் இரு பக்கங்களையும் பாதுகாக்கவும் மந்திர பீரங்கியை பயன்படுத்தி எங்களுக்கு மறைப்பு கொடுக்கவும் உத்தரவிடுங்கள். மேலும் மூத்த அண்ணன் காவின் குழுவுக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்று தெரிவியுங்கள். ஆம் என்று லான் யானி உடனே தன் மந்திர கோலை எடுத்து சற்று வணங்கி ஒரு மந்திரவாதி வணக்கம் செய்தாள். செங்லிஞ்சின் லாங் ஹாப்சனை ஒரு பார்வை பார்த்து என்னுடன் வா என்றான். அவனது குரல் மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது, ஆனால் தனித்துவமாக ஒலித்தது. கோடையில் வீசும் பனிக்காற்று போல் இருந்தது அது. குளிராக இருந்தாலும் அந்த குரல் அவனது போராடும் உணர்வை தூண்டியது, அவனது விழிப்புணர்வை எழுப்பியது. ஒரே வாக்கியத்துடன் செங்லிஞ்சின் திரும்பி பெரிய அடிகளுடன் நடந்தான். ஆனால் எந்த வீரனும் அவனுடன் வரவில்லை. செங்லிஞ்சின் ஏன் திடீரென அவனை அழைத்தார் என்று லாங் ஹாப்சனுக்கு தெரியவில்லை. ஆனால் இவர் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் உயர்ந்த தளபதி, அவனால் எப்படி உத்தரவை மீற முடியும்? அவசரமாக பெரிய அடிகளுடன் அவனை பின்தொடர்ந்தான். முன்பு லாங் ஹாப்சன் மேல் மாடிக்கு சென்று நகர எல்லையில் உள்ள மதிலுக்கு மேலே வந்திருந்தான். ஆனால் இப்போது செங்லிஞ்சின் அவனை எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் மையத்தை நோக்கி அழைத்துச் சென்றான். அங்கிருந்து இறங்கியதும் பெரிய இராணுவங்கள் குவிந்திருந்த ஒரு பரந்த பகுதி தோன்றியது. இது ஏற்கனவே நள்ளிரவு, நிலவற்ற இரவு. அவ்வப்போது மந்திர ஒளிகள் மட்டுமே நகரத்திற்கு சிறிது பிரகாசத்தை கொடுத்தன. அந்த ஒளியின் உதவியுடன் லாங் ஹாப்சன் மங்கலாகக் கண்டான். கீழே உள்ள பரந்த பகுதியில் உலோக மினுமினுப்பு இருப்பதாகத் தோன்றியது. செங்லிஞ்சினின் நகர்வுகள் மெதுவாகத் தோன்றின. ஆனால் லாங் ஹாப்சனுக்கு அவனை பிடிக்க ஓட வேண்டியிருந்தது. செங்லிஞ்சின் ஒவ்வொரு அடியும் மிக பெரிய தூரத்தை கடப்பது போலிருந்தது. அவன் தரையில் சறுக்குவது போல் தோன்றினான். நகர வாயில் கோபுரத்திற்கு கீழே லாங் ஹாப்சன் தன் ஆன்மீக ஆற்றலை கண்களில் குவித்து உடனே ஆழமாக மூச்சு இழுத்தான். ஆன்மீக ஆற்றலின் தூண்டுதலால் அவனது கண்கள் ஒரு மர்மமான உணர்வை தந்தன. அவனது பார்வையில் எல்லாம் தெளிவாகத் தோன்றியது. இப்போது அவனால் அந்த உலோக மினுமினுப்பின் உண்மையான அடையாளத்தை விரிவாக பார்க்க முடிந்தது. அது உண்மையில் கருப்பு கவசத்தில் மூடப்பட்டிருந்த பெரிய கம்பீரமான குதிரைகளிலிருந்து வந்தது. அந்த கவசம் அவற்றின் உடல்களை முழுவதுமாக மூடியிருப்பது போல் இருந்தது. இந்த உயரமான குதிரைகள் மிகவும் உறுதியாக தோன்றின. கிட்டத்தட்ட மூன்று மீட்டர் உயரமும் ஐந்து மீட்டருக்கு மேல் நீளமும் கொண்ட இந்த போர்க்குதிரைகள் கம்பீரமான தோற்றத்தை கொண்டிருந்தன.
இப்படிப்பட்ட குதிரைகளை லாங் ஹாவ்சென் முதன்முறையாக பார்த்தான். இந்த குதிரைகளை அமர்ந்திருந்த நைட்களும் மிகவும் உறுதியாக தோன்றினர். குறைந்தது இரண்டு மீட்டர் உயரமுள்ள இவர்கள் கருப்பு கனமான கவசத்தில் இருந்தனர். அவர்களின் கால்கவசங்கள் குதிரைகளின் கவசங்களுடன் இணைந்திருப்பது போல், மனிதனும் குதிரையும் ஒரே உருவமாக இருப்பது போல் உணர்வை தந்தது. மிகவும் விசித்திரமாக இருந்தது. இந்த உயரமான நைட்களின் பின்புறத்தில் மூன்று மீட்டர் நீளமுள்ள இரண்டு பெரிய இறக்கைகள் இருந்தன. அவை முழுக்க முழுக்க உலோகத்தால் ஆனவை போல் தோன்றின. மேலும் நைட்களின் பின்புற கவசத்தில் வானத்தை நோக்கி நீட்டிய இரண்டு கனமான கத்திகள் இருந்தன. ஒவ்வொரு நைட்டின் கையிலும் மூன்று மீட்டர் நீளமுள்ள ஒரு கனமான கத்தி இருந்தது. அதன் கைப்பிடி மூன்றில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்திருந்தது. அது மூன்றில் ஒரு மீட்டர் அகலமும் இரு பக்கங்களிலும் மூன்று வடிவங்கள் முன்னோக்கி நீட்டியிருந்தன. கத்தி நீர் போல் மென்மையாக ஒரு சிவப்பு நிற கோடு கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பல காலாட்படை வீரர்கள் இந்த பெரிய குதிரைகளுக்கு அருகில் உள்ள படிக்கட்டுகளில் நின்றிருந்தனர். இப்படி ஒரு நைட்டை அலங்கரிக்க பல பணியாளர்கள் ஒன்றாக வேலை செய்ய வேண்டியிருந்தது தெளிவாக தெரிந்தது. இரவு ஆழ்ந்திருந்ததால் லாங் ஹாவ்சென் இந்த நைட்களின் எண்ணிக்கையை தெளிவாக பார்க்க முடியவில்லை. ஆனால் ஒவ்வொரு உயரமான குதிரையிலும் பின்னால் மற்றொரு நபர் அமர்ந்திருப்பது போல் மங்கலாக தெரிந்தது. ஆனால் அவர்கள் இந்த நைட்களை விட குறைவாகவும் மெலிந்தவர்களாகவும் இருந்தனர். நைட்களின் கம்பீரமான உருவங்களால் முற்றிலும் மறைக்கப்பட்டிருந்தனர். செங்லிங்ஜின் லாங் ஹாவ்சனை படைகளின் உச்சியில் நிற்க வைத்து வலது கையை உயர்த்தினான். உடனே ஒரு பிரகாசமான ஒளி மேலே எழுந்து இருண்ட நிலப்பரப்பை ஒளிரச் செய்தது. உடனடியாக முதலில் சற்று இரைச்சலாக இருந்த அந்த நைட்கள் முற்றிலும் அமைதியானார்கள். பெரிய குதிரைகள் நேர்த்தியான அணிவகுப்பில் நின்றன. தரையில் நின்றிருந்ததால் லாங் ஹாவ்செனால் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று தெளிவாக பார்க்க முடியவில்லை. பிரகாசமான தேவதைகளும் இரவின் அசாசின்களும் காட்டு பேய்களின் கூட்டம் நம் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையை தாக்குகிறது. கடந்த ஆயிரம் ஆண்டுகளாக எந்தவித எதிரிக்கும் நம் தாய்நாட்டை இழந்ததில்லை. இந்த ஜெனரல் முன்னணியில் நின்று இந்த போர்க்களத்தில் இரத்த பாதையை வெட்டி அவர்களின் தலைவனை நோக்கி செல்லப் போகிறேன். பாம் பாம் பாம். மூன்று உலோக சத்தங்கள் ஒரே நேரத்தில் வெடித்தன. எந்த நைட்டும் பேசவில்லை. அனைவரும் தங்கள் கையில் உள்ள கனமான கத்தியால் தங்கள் மார்பு கவசத்தை மூன்று முறை தட்டினர்.